ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து thanks சொல்கிறதுக்கு ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்னோடனே, என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, எதா இருந்தாலும் நீங்கள் ஒரு சில விஷயத்தில் வந்து அதை வந்து எனக்கு பொறுமையாக சொன்னதுக்கே ரொம்ப உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து பொறுமையை சில நேரங்களில் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்குதோ இல்லையோ, நம்மளுக்கு அந்த நேரத்தில் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாமல் எல்லாமே வந்து இது பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தான் எனக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. அதனால வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிது அப்படிங்கிறத தாண்டி எதனால் அது வந்து நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து பார்த்தோனாலே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக நீங்கள் யாரையும் வந்து ஒன்றும் குறை சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்க வந்து எந்தெந்த விஷயத்தில் யார் யாருக்கு வந்து கரெக்டாக இருக்கணுமோ அதை இருந்தாங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து யாருக்கும் வந்து பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாரை பற்றியும் தெரியும்ல, தெரியாமல் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி நேற்று யாரையும் நம்ம பார்க்கல பண்ணலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து அவங்களெல்லாம் ரொம்ப வருஷமாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை நினச்செல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, செய்யாதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்ப்போம், பண்ணுவோம். அதுக்காக நம்ம யாரும் இது இது இல்லாட்டினா அது, அது இல்லாட்டினா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு வந்து புரியாமலாம் இல்லைம்மா, எல்லாரை பற்றியும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதோ இல்லை மற்றவங்கள வந்து சமாளிக்கிறதுலையோ தான் நம்மளுக்கு திறமைங்கிறதே இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இருந்தோடனே, ஆமாம் அதுதான் நானும் உன்கிட்ட வந்து சொல்கிறதுக்கான காரணங்கிறது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்ம யாரையும் குறைச்சி நம்ம மதிப்பிட முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம இது வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சரியான ஒரு நோக்கத்தில் நம்ம பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்கள வந்து சார்ந்து இருக்கிறத தாண்டி அது எதுக்காக அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா. ஏன்னா நம்ம ஒரு விதத்தில் வந்து அவங்கள சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தோம்னாலே வந்து எல்லாமே சரியாயிடும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்ம அவங்கவுங்களுக்கு தேவையான நியாயங்களை வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நம்மளால் வந்து சரியாக வந்து செய்ய முடியுதா என்னங்கிறது வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து கரெக்டு தான்மா, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு நிலமையில வந்து இருக்கிறத வச்சு தான் நம்ம புரியணும் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு எதுவும் சொல்லாதீங்க.